விழுப்புரம் மாவட்டத்தில் புற்றுநோய் அதிகரிப்பது குறித்து முழுமையாக ஆய்வு செய்ய வேண்டும் என விசிக பொதுச் செயலாளரும் விழுப்புரம் எம்பியுமான துரை ரவிக்குமார் தமிழ்நாடு அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளார். அண்மையில் தனியார் தொலைக்காட்சி செய்தி வாசிப்பாளர் புற்றுநோய் பாதிப்பால் உயிரிழந்தார். அதற்கு இரங்கல் தெரிவிக்கும் விதமாக டுவிட்டரில் பதிவிட்டுள்ள விசிக பொதுச் செயலாளரும் விழுப்புரம் எம்பியுமான முனைவர் துரை ரவிக்குமார் புற்றுநோய் பாதிப்பு அதிகரிப்பது தொடர்பாக ஆய்வு செய்ய வேண்டும் என தமிழ்நாடு அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள டுவிட்டர் பதிவில், தொலைக்காட்சி செய்தி வாசிப்பாளர் சௌந்தர்யா மறைவெய்தினார் என்ற செய்தி கேட்டு அதிர்ச்சியடைந்தேன் எனவும், அவர் விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட எலவனாசூர் கோட்டையை சேர்ந்தவர் எனவும், இந்த வாரம் நான் நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் பங்கேற்பதற்காக டெல்லியில் இருந்தபோது 23/7/2024 அன்று பிரதமர் நிவாரண நிதியில் உதவி கேட்டு சௌந்தர்யா என்பவருக்கான கடிதத்தை என் உதவியாளர் எனக்கு மின்னஞ்சலில் அனுப்பினார் என்றும், அவருக்கு உதவும் விதமாக கையொப்பமிட்டு விரைவு தபாலில் அவருக்கு அனுப்பி வைத்தேன் எனவும் குறிப்பிட்டுள்ளார். எனது அலுவலகத்திலிருந்து அந்த கடிதம் அவருக்கு சென்று சேர்வதற்கு முன்பே சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்த செய்தி என்னை நிலைகுலைய வைத்துவிட்டது எனவும், அவருக்கு என் அஞ்சலியையும் அவரை இழந்து வாடும் குடும்பத்தினருக்கு ஆறுதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன் எனவும் குறிப்பிட்டுள்ள அவர், விழுப்புரம் மாவட்டத்தில் புற்றுநோயாளிகளின் எண்ணிக்கை மிக அதிகமாக உள்ளது என்றும், கடந்த 5 ஆண்டுகளில் 225 பேருக்கு பிரதமர் நிவாரண நிதியிலிருந்து நான் உதவி பெற்று தந்திருக்கிறேன் எனவும், அவர்களில் பெரும்பாலானோர் புற்றுநோயாளிகள்தான் எனவும், அந்த நிதியுதவி மூலம் பெற்ற சிகிச்சையினால் பலர் குணமடைந்திருக்கிறார்கள், உயிர் பிழைத்திருக்கிறார்கள் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். மீண்டும் நான் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு இந்த 2 மாதங்களில் மட்டும் 13 பேருக்கு புற்றுநோய் சிகிச்சைக்காக பிரதமர் நிவாரண நிதியில் உதவி கேட்டு கடிதம் தந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ள துரை ரவிக்குமார், விழுப்புரம் மாவட்டத்தில் ஏன் இவ்வளவு அதிகமாக புற்றுநோய் பாதிப்பு இருக்கிறது என்பதை பற்றி தமிழ்நாடு அரசின் சுகாதாரத்துறை ஆய்வு செய்ய வேண்டும் என அதிகாரிகளிடம் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறேன் எனவும், அவ்வாறு ஆய்வு செய்து அதற்கான மூல காரணம் கண்டறியப்பட்டால் நிச்சயம் பலரது உயிர்களை காப்பாற்ற முடியும் என்றும் மாண்புமிகு தமிழ்நாடு சுகாதாரத்துறை அமைச்சர் இதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார்.